என் அன்பார்ந்தவர்களே, வாழ்க்கை என்பது வேறு, தரமான வாழ்க்கை என்பது வேறு. Life is different from quality of life. சில பேரை பார்க்குறோம், சந்தோஷமாக இருக்காங்க, அவங்க யூஸ் பண்ணுற பொருள்லாம் தன்மையாக இருக்குது, தரமாக இருக்குது, வசதியாக இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க, அன்பாக இருக்காங்க, பணிவாக இருக்காங்க. ஆனால் அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டாக இருக்கவங்களும் நம்ம பார்க்குறோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? கடந்த சில எபிசோட்களாகவே நான் நேரத்தை பற்றி பேசிட்டு வரேன். அதை நான் கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷமாக பேசிட்டு வரேன். என்னுடைய புக்கு கூட அவன் எழுதியிருந்தேன், the gift of time என்ற ஒரு புக்கு. அதுக்கு முன்னால் தமிழில் நேரம் நல்ல நேரம் என்ற ஒரு தொடர் கூட எழுதின ஒரு பத்திரிகைக்கு. காலையில் எழுந்திருக்கும் போது எல்லாருக்குமே 24 மணி நேரம் ஆண்டவன் கிரெடிட் பண்ணிடுறாரு. அது எல்லாருக்கும் ஒன்று தான். அது ஒரு நாட்டை ஆளக்கூடிய ராஜாவுக்கும் அதே 24 மணி நேரம் தான், எல்லாருக்கும் அவ்வளோதான். அந்த 24 மணி நேரத்தில் நம்ம ஒரு செகண்டை சரண்டர் பண்ண முடியாது, ஒரு செகண்டரை பக்கத்து வீட்டில் வாங்கிக்க முடியாது. ஆனால் இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன செய்கிறோன்றது முக்கியம். கூட்டி கழித்து பார்த்தோம்னா ராத்திரி தூங்கும்போது என்ன செஞ்சோம் இன்றைக்கி என்ன தெரியறதில்லை. நிறைய வேலை பண்ண மாதிரி தான் தெரியுது, ஆனால் ரிசல்ட் இல்லை. எங்கே போச்சு? அது பணமாக இருந்தால் கணக்கு எழுதி பார்த்துடலாம், பெட்ரோலு எத்தனை கிலோமீட்டர் போகணும் பார்த்துடலாம். ஆனால் நேரத்தை நம்ம கவனிக்காமல் விட்டுறோம். தரமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா ஐம்புலன்களை நம்ம கட்டுப்படுத்தணும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி விவேக சூடாமணி என்ற ஒரு தொகுப்பு, ஆதிசங்கரர் எழுதின ஒரு தொகுப்பு. அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டாண்ட்ஸாக வருது. உயிரினங்களை பொறுத்தவரையில் ஒவ்வொரு உயிரினம் ஏதோ ஒரு புலன் மூலமாக அழிஞ்சிடுது அப்படின்றார். ஒரு உதாரணத்துக்கு மீன், அது கடலுக்கு அடியிலையோ இல்லை ஆற்றுக்கு அடியிலையோ இருக்குது. ஒருத்தர் தூண்டில் போடுறாரு, அதில் ஒரு இரை இருக்குது. இந்த மீன் அதை போய் கவுது, மேலே தூக்கிறாரு. அந்த நாக்கினுடைய ருசி அதுதான் இது மீன் சாகிறதுக்கு காரணம். கண்ணால் அழிந்தது எது அப்படின்னா நம்ம பார்த்துருப்போம், விட்டில் பூச்சி, மின்மினி பூச்சின்பாங்க. அந்த விட்டில் பூச்சி என்ன செய்யும்? நெருப்பு அதில் போய் விழுந்துடும். அது கண்ணால் பார்த்து தானே போய் விழுந்துடும். கண்ணால் பார்க்கல, எங்கேயோ நெருப்பு எரிஞ்சிட்ருக்கு அப்படின்னா அதில் போய் விழாது. கண்ணால் அழிந்தது அந்த பூச்சிகள். மூக்கால் அழிஞ்சது இந்த வண்டுகள்லாம் பார்த்திங்களான்னா மகரந்தத்தை மோந்துட்டே வரும், எங்கே கிடைக்குதுன்னுட்டு. ஒரு தாமரையில் போய் உட்காரும். அந்த மகரந்த தூள் எடுக்கிறதுக்கு தாமரை சாயந்தரம் மூடிடும், அதில் உள்ள சமாதி. அதனால் இதன் காரணமாக அது அழிந்தது. காதால் அழிந்தது மான்கள். மான்களை எப்படி பிடிப்பாங்களாமா? ஒரு காட்டில் டக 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 இந்த பக்கம் ட்ரம் அடிப்பாங்க, இந்த பக்கம் ஓடும், அங்கே டக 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 அடிப்பாங்க, இந்த பக்கம் ஓடும். அப்படி போய் செக்மேட் பண்ணி ஒருத்தர் பிடிச்சிருவாங்க. ஸோ காது கேட்காம இருந்திருந்தால் அந்த மான்கள்லாம் பழித்திருக்கும். உடலால் அழிந்தது. யானை எப்படி பிடிப்பாங்கன்னா, கும்கின்னு பெண் யானை, பழகின பெண் யானையை அனுப்புவாங்க. ஒரு இடத்துல கெட்டான்னு சொல்லுவாங்க, ஒரு பெரிய பள்ளம் தோண்டி அது மேலே சரகுகள்லாம் போட்டு பள்ளம் தெரியாத மாதிரி வச்சுருப்பாங்க. இந்த பெண் யானையை துரத்தி கொண்டது உடல் இன்பத்திற்காக ஆண் யானை ஓடி வரும்பொழுது இந்த பெண் யானைக்கு தெரியும் எப்படி அந்த கெட்டாவை அவாய்ட் பண்ணோன்னுட்டு. அந்த ஆண் யானைக்கு தெரியாது, அதில் விழுந்துடும். அந்த உடல் காரணமாக அந்த யானை அழிந்தது. ஆதிசங்கரர் சொல்கிறாரு, இந்த 5 உயிரினங்களும் ஒவ்வொரு புலன் மூலமாக அழிந்தது. ஆனால் மனிதனை பொறுத்தவரையில் ஐம்புலன்களாலேயும் அவருக்கு டேஞ்சர். அதுதான் புலனடக்கம் தேவை. நம்ம நேரமெல்லாம் இப்படி தானங்களே போகுது. கண்ணால் எது பார்க்கக்கூடாதோ அதை பார்த்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு பார்த்துட்ருக்கோம். எவ்வளோ மணி நேரம் டெலிவிஷனில் உட்காந்துருக்கோம். நாளெல்லாம் IPL match, சாயந்தரம் 5 மணிக்கு ஆரம்பித்தானே 10 மணிக்கு சீரியல். எவ்வளோ நேரம் போயிடுது. எனக்கு லாகிங் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி காதால் என்னென்னலாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லையோ அதெல்லாம் கேட்டு போயிடுது. அதே மாதிரி நாவடக்கம் இல்லை, எதையோ சாப்பிட்டு போகிறோம், உடம்பு போயிடுது. உடலுக்காக எவ்வளோ நம்ம வேஸ்ட் பண்ணிடுறோம் நேரத்தை. ஸோ மனிதர் போய் கடவுள்கிட்ட கேட்டாராம், என்ன கடவுளே நீங்கள் பண்ணுறது ஓரவஞ்சனை இல்லையா? அவங்களுக்கெல்லாம் 1/5 டேஞ்சரை வச்சிங்க, ஒரு புலன் மூலமாக அழிவை வச்சிங்க, எனக்கு 5 மூலமாக வச்சிட்டிங்களே. அபிஷேகம் பண்ணுறது நாங்கள், உங்களை பார்த்துக்கிறது நாங்கள், உங்களை கோவில் கட்டுறது நாங்கள், உங்களுக்கு படையெல்லாம் பண்ணுறது நாங்கள், எங்களுக்கு போயிட்டு 5 times danger வச்சிங்களே. அதை கடவுள் சொன்னாராம், அவங்களுக்கெல்லாம் 5 புலன்கள் தான் கொடுத்தேன், உங்களுக்கு 6வது புலன் புத்தி என்று கொடுத்துருக்கேன். எதை பார்க்கலாம், எதை பார்க்கக்கூடாது, எதை கேட்கலாம், எதை கேட்கக்கூடாது, எதை சொல்லலாம், எதை சொல்லக்கூடாது, நான் கொடுத்தனா இல்லையா? அந்த 6வது கொடுத்ததுக்கப்புறம் நான் இனிமேல் தேவையே இல்லை உனக்கு, நீயே பகுத்தறிந்து கண்டுபிடிச்சிக்கோ. அவங்கெல்லாம் பாவம் புத்தி இல்லை போய் மாட்டிக்கிறாங்க.
ஆதிசங்கருக்கு முன்னாடி யாருன்னா சொல்லியிருக்காங்களா? திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். அதிகாரம் 1, ஃபஸ்ட்டு அதிகாரத்திலேயே 6வது குறள், பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். அது சேயோனுடைய பொருள். ஐம்பொறிகள் வழியாக வரும் ஆசைகளை நீக்கிய ஆண்டவனின் உண்மையான ஒழுக்க நெறியின்படி நடப்பவர்கள் இந்த நிலவுலகில் நீண்ட காலம் வாழ்வார்கள். நீண்ட காலம் வாழ்வார்கள்னா ஆரோக்கியமாக, பணத்தோட, செல்வத்தோட, பீஸ் ஆஃப் மைண்டோட, நிம்மதியோட. ஸோ ஆண்டவன் கொடுக்குறாரு ஐம்புலன்கள். அதுக்கப்புறம் புத்தி இருக்குது நமக்கு. நம்ம எந்த கம்பெனியில் வேலை பார்த்தாலும் நம்ம நேரம் எங்கே போகுதுன்னு பாருங்கள். தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத காசிப்பு, எவ்வளோ நேரம் வேஸ்ட் ஆகிடுது. அந்த ஒவ்வொரு நேரத்துக்கும் நம்ம பணம் கொடுத்துருக்காங்களா இல்லையா? உதாரணத்துக்கு ஒரு கேஷியர்கிட்ட போய்ட்டு நம்ம வவுச்சர் போட்டு வாங்குகிறோம். 1000 ரூபாய் கொடுக்குறாரு. ஒரு 10 ரூபாய் நோட்டு கட்டு 100. அதை எண்ணி பார்க்குறோம். 99 10 ரூபா இருக்குன்னா நம்ம போய் கேட்போமா இல்லையா? கேஷியர்கிட்ட என்னப்பா 100 10 ரூபா இருக்கணுமே, 99 தான் இருக்கே, இன்னும் அவர் கொடுத்துருவார். கொடுக்க மாட்டேன்னு சொன்னார்னா நீ என்னை ஏமாத்துறேன்னு சொல்லுவோமா இல்லையா? அதே போல் தான் நம்ம நேரத்துக்கு பணம் கொடுத்துட்டாங்களே, 8 மணி நேரத்துக்கு பணம் கொடுத்துட்டாங்க. அப்போது ஒரு மணி நேரம் நம்ம சொந்த வேலையை பார்த்தோம், வேஸ்ட் பண்ணோம், தேவையில்லாத பார்த்துட்டு இருந்தோன்னா எப்படி இந்த கேஷியர் ஒரு 10 ரூபாவை குறைவாக கொடுத்தா ஒத்துக்க மாட்டோமோ அதே மாதிரி தானே. ரெண்டாவது, நம்ம சம்பளம் கொடுக்கறது யாரு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். முதலாளி இல்லை, கஸ்டமர் கொடுக்குற பணத்துலேருந்து தான் நமக்கு சம்பளம் வருது. So the purpose of today's episode is be sensitive. என்ன பண்ணுறீங்க காலையில் வந்து சாயந்தரம் வரையில்? இந்த குறள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் குழந்தைகளை கூட்டி இதை சொல்லுங்கள், இந்த கதையை சொல்லுங்கள், பொருளை சொல்லுங்கள், உன் நேரம் எங்கே இருக்குன்னு பார்க்க சொல்லுங்கள். நேரத்தை கணக்காக நம்ம கட்டுப்படுத்திட்டோமானால் வானமே எல்லை நம்ம வாழ்க்கைக்கு. All the best. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.